நம்ம அந்த வஉசி பார்க்கில் தங்கியிருக்கிறவங்களுக்கு தான் பெட்ஷீட் கொடுக்க வந்திருக்கோம். கனடாலேருந்து மிஸ்ஸஸ் கமலாதேவி மேம் அவங்க குடும்பம் கொடுக்குறாங்க. நூல் பெட்ஷீட் கொடுக்குறோம். நம்ம நெய்ய சொல்லி வாங்கினது நல்லா குளிர் தாங்கும். நம்ம வீட்டில் இதே தான் யூஸ் பண்ணுறோம். பாலிஸ்டர் கிடையாது, நூல் பெட்ஷீட். மிஸ்ஸஸ் கமலாதேவி மேம் ஆரோக்கியமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நம்ம நாற்பத்தி ஐந்து பேருக்கு பெட்ஷீட் கொடுக்குறோம். இவங்க எல்லாமே இங்கேயே தான் தங்கியிருக்கிறாங்க.
கொடுத்தவங்க நோய் நொடி இல்லாமல் இருக்கணுங்க.
கொடுத்தவங்க நோய் நொடி இல்லாமல் நல்லாண்டு ப- பல்லாண்டு வாழ்க, நோய் நொடியெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். ஊரில் ரொம்ப கஷ்டப்பட்டோம். கேட்டால் கேட்டாலும் கொண்டு கொடுத்தாங்க அம்மா. கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி தாத்தா. தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னோம், உடனே கொடுத்துட்டாங்க தாத்தா. இவங்க எல்லாருமே வந்து பாதாள சாக்கடை, டிச்சு கூத்த, ரொம்ப வயசான தாத்தாக்கெல்லாம் தர்மம் எடுக்க தான் போவாங்க. மிஸ்ஸஸ் கமலாதேவி மேம் குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும். கமலாதேவி மேம் ஆரோக்கியமாக இருக்கணும். நாங்கள் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பார்த்துட்டு இருப்பாரு. நான் எப்போதுமே அதை பிலீவ் பண்ணுவேன். இத்தனை வயசான ஜீவன்களுக்கு கொடுக்கறதுல ரொம்ப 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 சந்தோஷம். இவங்களுக்கு தான் ரொம்ப தேவை. ஏன்னா அந்த பார்க்குக்கு வெளியில தான் தங்கியிருக்கிறாங்க. பெற்ற பிள்ளைங்களால இவங்கெல்லாம் கைவிடப்பட்டவங்க.
கமலாதேவி அம்மா நோ நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். கமலாதேவி அம்மா நல்லா இருக்கும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும் சாமி.
சந்தோஷமா?
சந்தோஷம் சாமி, ரொம்ப சந்தோஷம்.
ஆ, எப்போதுமே எல்லாருக்குமே நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த நூல் பெட்ஷீட் தான். இதான் நல்லா குளிர் தாங்கும். பாலிஸ்டர் கூட வெயில் டைமு குளிர் டைமில் கூட தாங்காது. ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட நம்ம இப்போ கொடுத்தோம்னா ஒன் இயர் வரைக்குமே நல்லா வச்சுருப்பாங்க மெயின்டைன் பண்ணால். ஏன்னா இவங்களாம் துவைக்கிறது இல்லை, அப்படியே யூஸ் பண்ணிக்கிறாங்க.
கமலாதேவி மேடம் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கும். ஊரில் ரொம்ப கஷ்டப்பட்டோம், போர்வை தராங்க.
குளிரில் கஷ்டப்பட்டு எங்களுக்கு நல்லபடியாக பெட்ஷீட் கொடுத்துருக்காங்க.
கமலதேவி வந்து குளிர் கஷ்டப்பட்டு போர்வை கொடுத்தாங்க. குளிர் சந்தோஷம்.
சந்தோஷமா? சரி. இவங்களுக்குலாம் கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு பெட்ஷீட் வேணும். கீழே ஒன்று விரிச்சுக்கிற, மேலே போத்திக்கிற, அடுத்தடுத்து நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம். ஏன்னா இப்போ கீழே தரையில தான் படுத்துட்டு மேலே போத்திக்கிறாங்க. கண்டிப்பாக தரையோட ஜில்னஸ் இருக்கும்.
எல்லாம் கவரில் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
Canada Kamaladevi madam பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழ்க.
நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கும். குளிரில் கஷ்டப்பட்டால் எங்களுக்கு வந்து பெட்ஷீட் கொடுத்தது ரொம்ப நன்றி.
ரொம்ப கஷ்டப்பட்டப்பா, பெஞ்சு கூட ரொம்ப நன்றியப்பா.
பாட்டி கனடால இருந்து கமலாதேவி மேடம் தராங்க.
தேவி அம்மா நல்லா இருக்கணும், நூறு வயசு நல்லா இருக்கணும் கண்ணு.
நிறைய பேருக்கு இன்னும் பெட்ஷீட் தேவைப்படுது. நம்ம ஆயிரம் பேருக்கு மேலேயே டொனேட் பண்ணிட்டு இருக்கோம் ஃபுட்டு. அவங்க எல்லாருக்குமே தேவைப்படுது. இவங்க எல்லாமே குழந்தை. இந்த அக்காவுக்கு அஞ்சு குழந்தைங்க இருக்கிறாங்க. டென்ட்டில் தான் தங்கியிருக்காங்க. இந்த அக்காவுக்கு ஒன்று கொடுத்துருங்கம்மா அவங்க குழந்தைங்களுக்கு. பின்னால வெளிநாட்டுல இருந்து தராங்க ஐயா. ஆமா, இந்த தாத்தா கொடுத்துருங்க. அந்த அண்ணனுக்கு கொடுங்க, துப்புரவு பணியாளர் அண்ணனுக்கு. எங்க பின்னால் அந்த அண்ணனுக்கு கொடுத்துருங்க. இந்த பாட்டி கொடுத்துருங்க. இந்த அக்காவுக்கு ஒன்று கொடுத்துருங்க.
பிரியா வாங்கி பிரியா இரு வாங்குவ. கையை நீட்டிட்டே
பின்னால் அந்த ஐயாவுக்கு, அந்த ஐயா கொடுத்துருங்க பின்னால. இந்த இந்த பாட்டி கொடுத்துருங்க. பாட்டி மெதுவா.